அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறாயிரத்தை கடந்தது. காசாவில் தொடர்ச்சியாக அக்டோபர் ஏழு முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் வான்வழி தாக்குதல், பீரங்கி தாக்குதல், செல்வீச்சுக்கள், துப்பாக்கிச்சூடு, நேரடி தாக்குதல்கள் என பாலஸ்தீனர்கள் மீது மிக கடுமையிலான தாக்குதல் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் ஒரு வருடத்தை கடந்து நடைபெற்று வரும் மோதலில் உயிரிழந்த பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை நாற்பத்தாறாயிரத்தை கடந்திருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குழந்தைகள், பெண்கள் மட்டுமல்ல, மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், தொண்டர் நிறுவனத்தினர், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் ஐநாவின் உடைய பணியாளர்கள் என பலதரப்பட்டவர்களும் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. சுகாதார கட்டமைப்புகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மருத்துவர்கள், செவிலியர்கள், ஆம்புலன்ஸ் வண்டிகளின் டிரைவர்கள் உட்பட பலரும் கொல்லப்பட்டுள்ளதாகவும் இந்த இஸ்ரேலின் உடைய கொடூரமான தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதால் தினமும் உயிரிழக்கும் பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக அதிகாரபூர்வமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இதுவாக இருந்தாலும் பலர் கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்கள், காணாமல் போனவர்கள், மீட்பு பணியாளர்களினால் சரியாக சடலங்களை மீட்க முடியாதவர்கள் என்பதை பார்க்கும் பொழுது ஏறக்குறைய ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்ற அச்சத்தையும் வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்காவின் கலிபோர்னியா காட்டுத்தீயை பேரிடராக அறிவித்த ஜோ பைடன். கலிபோர்னியா காட்டுத்தீயால் அமெரிக்காவில் ஐந்து லட்சம் கோடி வரையிலான பொருளாதார இழப்பு ஏற்பட்டுள்ளது என மதிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஏற்பட்ட காட்டுத்தீயால் பொதுமக்கள் பலரும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் வேறு இடங்களுக்கு செல்லும்படி உத்தரவிடப்பட்டுள்ளது. காட்டுத்தீயால் புகைமண்டலம் பரவி காணப்படுகின்றது. வெப்ப காற்றும் வீசி வருகின்றது. இதனால் முப்பதாயிரம் கட்டிடங்கள் வரை பாதிப்புக்குள்ளாகும் என அஞ்சப்படுகின்றது. இதுவரை காட்டுத்தீயில் சிக்கி ஏழு பேர் உயிரிழந்துள்ளார்கள். காட்டுத்தீக்கு காலிவுட் நடிகர்கள், நடிகர்கள், பிரபலங்கள் மற்றும் அமெரிக்க பணக்காரர்கள், தொழிலதிபர்கள் பலரின் வீடுகளும் பாதிப்புக்குள்ளாகி எரிந்துள்ளது. லாஸ் ஏஞ்சல்ஸின் பல பகுதிகளில் காட்டுத்தீ விரைவாக பரவி வருகின்றது. இந்த சூழலில் காட்டுத்தீயால் கலிபோர்னியாவில் பேரிடர் ஏற்பட்டுள்ளது என ஜோ பைடன் அறிவித்துள்ளார். இதனை வெள்ளை மாளிகை அதிகாரபூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்ட மாகாணம், பழங்குடியின பகுதிகள் மற்றும் உள்ளூர் பகுதிகளில் மீட்பு முயற்சிகளை மேற்கொள்வதற்கான அரசின் உதவியை வழங்குவதற்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. தற்காலிக வீட்டுக்கான மானியம் மற்றும் வீட்டை பழுது பார்ப்பது உள்ளிட்டவற்றிற்கு நிதியுதவி அளிக்கப்படும் எனவும், பேரிடரிலிருந்து தனிநபர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் மீண்டு வருவதற்கான திட்டங்கள் செயல்படுத்தப்படும் எனவும் அமெரிக்க அரசு தெரிவித்துள்ளது. இந்த வார தொடக்கத்திலிருந்து பற்றி எரியும் காட்டுத்தீயினால் பதினைந்தாயிரம் ஏக்கர் வனப்பகுதிகள் எரிந்துள்ளன. இதுவரை பத்தாயிரம் ஏக்கர் பகுதிகள் முழுமையாக எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காட்டுத்தீ கட்டுப்படுத்தப்படாவிட்டால் அமெரிக்காவில் இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
ஈரான் சிறையிலிருந்து விடுதலையாகி நாடு திரும்பினார் இத்தாலி பத்திரிகையாளர். இத்தாலியைச் சேர்ந்த சிசிலியா சாலா ஈரான் நாட்டுக்கு சென்றிருந்தார். பத்திரிகையாளர் விசா மூலம் ஈரான் சென்ற அவரை மூன்று நாளுக்கு பின்னர் இஸ்லாமிய சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டின் பேரில் ஈரான் அரசு கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி கைது செய்தது. ஏறக்குறைய மூன்று வாரங்கள் அவர் தனிமைச் சிறையில் அடைக்கப்பட்டார். அவரை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளில் இத்தாலி அரசு ஈடுபட்டது. இந்நிலையில் இத்தாலி பத்திரிகையாளரான சிசிலியா சாலா ஈரான் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகலில் விமானம் மூலம் ரோமியன் சியாம்பினோ விமான நிலையத்தில் அவர் தரையிறங்கினார். அங்கு அவரை இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி உட்பட குடும்ப உறுப்பினர்கள் பலர் வரவேற்றனர். இத்தாலி அரசின் ராயதந்திர முயற்சிகளுக்கு எதிர்க்கட்சித் தலைவர்களும் பாராட்டு வெளியிட்டுள்ளார்கள். குறைந்து வரும் குழந்தை பிறப்பு விகிதத்தை அதிகரிக்கும் முயற்சியில் சீனா மற்றும் ஜப்பானுடன் ரஷ்யா இணைந்துள்ளது. மக்கள் தொகை வளர்ச்சியை அதிகரிக்க சில திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி இளம்பெண்கள் குடும்பங்களை தொடங்க ஊக்குவிக்கும் முயற்சியில் ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்கும் இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட பெண் மாணவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபிள் இந்திய மதிப்பில் எண்பத்தோராயிரம் கணிசமான ஊக்கத்தொகையை வழங்க ரஷ்ய அதிபர் முடிவு செய்துள்ளது. இந்த திட்டத்திற்கு தகுதி பெற விண்ணப்பதாரர்கள் உள்ளூர் பல்கலைக்கழகம் அல்லது கல்லூரியில் முழுநேர மாணவர்களாகவும் இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்களாகவும் கெரேலியாவில் வசிப்பவராகவும் இருக்க வேண்டும். இறந்து பிறக்கும் குழந்தையை பெற்றெடுக்கும் தாய்மார்களுக்கு இந்த ஊக்கத்தொகை கிடைக்காது என்று கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் திடீரென நோய் பாதிப்பு காரணமாக குழந்தை இறந்துவிட்டால் ஊக்கத்தொகை ரத்து செய்யப்படுமா என்பது தெளிவாக தெரியப்படுத்தப்படவில்லை. மேலும் ஊனமுற்ற குழந்தைகளை பெற்றெடுக்கும் இளம் தாய்மார்கள் இந்த திட்டத்திற்கு தகுதியுடையவர்களா என்பதும் குறிப்பிடப்படவில்லை. மேலும் குழந்தை பராமரிப்பு மற்றும் பிரசவத்திற்கு பிறகான செலவுகளுக்கு உதவ கூடுதல் தொகையை வழங்குவதற்கும் ரஷ்ய அதிபர் புடின் உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே ரஷ்யாவின் வரலாற்றில் பிறப்பு விகிதம் மிக குறைந்த அளவை எட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பாதியில் ஆறு லட்சம் குழந்தைகள் மட்டுமே பிறந்துள்ளார்கள். இது இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் மிக குறைந்த பிறப்பு எண்ணிக்கையாக காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இதே காலகட்டத்தை விட பதினாறாயிரம் குறைவாக உள்ளதாகவும், இதேபோல குழந்தைகளின் பிறப்பு விகிதம் குறைந்து காணப்பட்டால் ரஷ்யா மக்கள் தொகையில் மிகப்பெரிய சிக்கலை எதிர்கொள்ளும் என்பதால் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளும் தாய்மார்களுக்கு மிகப்பெரிய அளவிலான ஊக்குவிப்புகளை வழங்க ரஷ்ய அரசு முன்வந்துள்ளது. உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதன்படி இன்றைய தினம் மூன்று புள்ளி ஆறு எட்டு இரண்டு அமெரிக்க டாலராக இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூடிஐ மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி மூன்று புள்ளி ரெண்டு ஏழு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஆறு புள்ளி ஒன்று ஆறு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது.
பிரித்தானியாவில் வீடு ஒன்றில் ஆண் மற்றும் பெண் என இருவர் சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் கேம்பிரிட்ஜாருக்கு உட்பட்ட மார்ச் நகரின் நார்வுட் சாலையில் உள்ள வீடொன்றில் புதன்கிழமை பிற்பகல் ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டமை பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அருகிலுள்ள குடியிருப்பாளர்களின் கவலையை அடுத்து இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அண்டை வீட்டுக்காரர்கள் வழங்கிய தகவலின்படி உயிரிழந்த இருவரும் தாய் மற்றும் மகன் என சந்தேகிக்கப்படுகின்றது. அழைப்பு பதிலளிக்கும் விதமாக கேம்பிரிட்ஜ் ஷயர் போலீசார் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஏழு மணிக்கு சம்பந்தப்பட்ட சொத்துக்கு விரைந்தனர். இதனடுத்து உயிரிழந்த நிலையில் கிடந்த ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் என இருவரின் உடலங்களையும் கண்டுபிடித்தார்கள். போலீஸ் செய்தி தொடர்பாளர் இந்த சம்பவத்தை உறுதிப்படுத்தி கூறுகையில், அழைப்புக்கு பதிலளித்து சம்பவ இடத்துக்கு போலீசார் விரைந்தனர். அங்கொரு ஆண் மற்றும் பெண் உயிரிழந்த நிலையில் காணப்பட்டார்கள். இந்த மரணங்கள் விளக்கமளிக்க முடியாதவை என கருதப்படுகின்றது. மேலும் விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார்கள். சிறிய சந்தை நகரமான மார்ச் சுமார் இருபத்தி இரண்டாயிரம் மக்கள் தொகையுடன் கேம்பிரிட்ஜ்ஷயரின் அயல் பகுதியில் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏமனின் கவுதி படையினருக்கு எதிரான தாக்குதலை அமெரிக்கா தீவிரமாக முன்னெடுத்து வந்தாலும் செங்கடலிலும் ஏடன் வளைகுடாவிலும் கவுதிகளை முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதை பென்டகன் தற்போது தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்க கடற்படையினரின் சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் அமெரிக்க பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகள் நீண்ட நாட்களாக ஏமனின் பல்வேறுபட்ட பகுதிகள் மீது தாக்குதலை நடத்திய போதிலும் கவுதி படைகளின் தாக்குதல் திறன் குறைவடையவில்லை என எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு கவுதிகள் அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதாகவும் அவர்களை முழுமையாக கட்டுப்படுத்துவதில் தமது தாக்குதல் திட்டம் தோல்வியடைந்திருப்பதை அமெரிக்கா மறைமுகமாக தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக செங்கடலில் அண்மைய சில தினங்களுக்கு முன்பாக கவுதிகள் மேற்கொண்ட தாக்குதலில் அமெரிக்காவின் விமானந்தாங்கி போர்க்கப்பல் சேதமடைந்த சம்பவம் அமெரிக்க பத்திரிகைகளில் வெளியாக இருந்த சூழலில் அமெரிக்காவின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இருந்தபோதிலும் கவுதிப்படையின் உட்கட்டுமானங்களை இலக்கு வைத்து பிரிட்டன், அமெரிக்கா இணைந்து தொடர் தாக்குதல்களை நடத்தி வருவதாகவும், ஆனால் இந்த தாக்குதல்கள் முழுமையாக கவுதிகளின் திறனை முற்றிலுமாக அழிக்கும் அல்லது அகற்றும் என தாம் நம்பவில்லை என்றும் அமெரிக்க இராணுவத்தின் தலைமையகம் பென்டகன் தெரிவித்துள்ளது. இது கவுதிப்படை மீதான அமெரிக்காவின் நடவடிக்கைகளில் ஏற்பட்டுள்ள வெற்றி குறித்து மிக பெரும் கேள்விகளை அமெரிக்கா முழுவதும் ஏற்படுத்தியுள்ளது. சிரியாவில் புதிய ஆட்சி மாற்றத்தை பயன்படுத்தி சிரியாவின் முக்கிய பகுதிகளை ஆக்கிரமிக்கும் இஸ்ரேலின் செயற்பாடு தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் ரஷ்யாவும் இஸ்ரேலும் மிக கடுமையான மோதலில் ஈடுபட்டுள்ளார்கள். சிரியாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை ரஷ்ய தூதர் கடுமையாக கண்டித்து இந்த தாக்குதல்கள் ஐநா சாசனத்தின் ஐம்பத்தி ஓராவது பிரிவின் கீழ் தற்காப்பு உரிமையை பயன்படுத்துவதோடு எந்த தொடர்பும் இல்லை என்று கூறினார். இது முற்றுமுழுக்க ஆக்கிரமிப்பு செயற்பாடு. அவற்றை சர்வதேச சட்டத்தினாலோ அல்லது ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களான டூ செவன் டூ டூ சரத்தின் மூலமோ நியாயப்படுத்த முடியாது எனவும் இவ்வாறான நடவடிக்கைகள் மத்திய கிழக்கு முழுவதையும் இஸ்ரேல் மிகப்பெரிய போருக்குள் இட்டு செல்வதற்குரிய வழியாகும் என அமெரிக்கா தெரிவித்திருப்பதுடன் சிரியாவில் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் கடுமையான எச்சரிக்கையை ஐநாவில் இஸ்ரேலுக்கு விடுத்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.